நான் வந்து பாட்டு கம்போஸ் பண்ணும்போது இந்த ப்ரொடியூசர், டைரக்டர், பாட்டு எழுதுகிறவங்க எல்லாரும் இருப்பாங்க. என் படத்தில் பாட்டு வருதுனாக்கா அதுக்கு நாலோ அஞ்சோ ஆறோ ஏழோ எட்டெல்லாம் போட்டு பாடுவோம். அந்த மாதிரி பாடும்போது பாடகர்கள் வரும்போது அவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுத்து பக்குவமாக புரிய வச்சு பாட வைக்கும்போது அதை அவங்க சத்யா இப்போ வாணிஜெயராம் மாதிரியோ டிஎம்எஸ் மாதிரியோ சுசீலா மாதிரியோ இருக்கிறவங்கெல்லாம் அதை நான் சொல்லிக் கொடுக்குறத கேட்டு அதை இன்னும் கிரகிச்சு ரொம்ப அற்புதமாக பாடி காமிப்பாங்க. இப்போ வந்து அவங்கெல்லாம் நான் கஷ்டப்பட்டு பாட்டு போட்டாலும் மெட்டு போட்டாலும் அவங்க அதை சிரமப்பட்டு பாடி எங்களுக்கும் கண்ணதாசனுக்கெல்லாம் நல்ல பேரை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்க எப்பவுமே வாழ்க வாழ்க நான் வளர்த்தி விட்டுருக்கேன் கடவுள் புண்ணியத்தில். அவங்களுக்கு வந்து ஒரு Team Work, எல்லாரும் சேர்ந்து பண்ணாதான் ஒரு பாட்டு ஒரு நல்ல வழியாக நிற்கும். இறக்கும் மனிதர்கள் இரவா பாடல்கள் சொல்லியிருக்கார் கவிஞர். அது வந்து எந்த பாட்டும் இறந்து போகாது, நின்றுட்டே இருக்கும், ஆயுஸ் முழுக்க இருக்கும். அப்படி பாடுறதுக்கு காரணம்னாக்கா Team Work, கூட்டு முயற்சி.